கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த வருஷத்தின் முதல் நாளிலே மங்கள வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் நேரடியாக உங்கள் வீடுகளிலே சந்திப்பதிலே அடிமை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவது இந்த புதிய வருஷத்திலே எங்களுடைய தேவனின் அன்பு ஊழியங்கள் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுக்கு மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பழைய வருஷத்துல நிறைய கஷ்டங்கள், வேதனைகள், நெருக்கடிகள், பஞ்சங்கள், வியாதிகள், அடிமேல அடிபட்டு தலை தூக்க முடியாம, காலடி எடுத்து வச்சு அடுத்த அடி வைக்க முடியாம ரொம்ப கஷ்டத்தோட இருந்தீங்க. ஆனா ஆண்டவர் பெரிய கிருபையினால உங்களை ஆசீர்வதிச்சு புதிய வருஷத்துக்குள்ளால அழகா தூக்கிட்டு வந்திருக்காரு. சும்மாவெல்லாம் அவங்கள தூக்கிட்டு வரல, தன் தோள் மேல சுமந்து புதிய வருஷத்துக்குள்ளால கொண்டு வந்து லேண்ட் பண்ணிட்டார். ஸோ இந்த புதிய வருஷத்துல ஆண்டவர் உங்களை அழகா தூக்கிட்டு வந்து புதிய வருஷத்துக்குள்ளால நிறுத்திட்டு, இதுக்கு மேல நீ எப்படினாலும் பார்த்துக்கோ அப்படின்னு விட்டுட்டு அம்போன்னு விட்டுட்டு போக அவர் ஒரு மனுஷன் அல்ல. பொறுப்பான தெய்வம். சொல்லுங்க பார்க்கலாம். பொறுப்பான தெய்வம், அன்பான தெய்வம், ஸ்வீட் காட். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளால அழகாக அவங்கள கூட்டிட்டு வந்து இந்த புதிய வருஷத்துல நிறுத்திட்டு ஒரு விசேஷித்த மங்கள வார்த்தையை வச்சு உங்க எல்லாரையும் இன்னைக்கு ஆசீர்வதிக்க போறார். அந்த மங்கள வார்த்தை இந்த வருஷம் முழுவதும் உங்க கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கும். எல்லாரும் கேட்கறதுக்கு ரொம்ப ஆசையா எதிர்பார்ப்போட இருக்கிறீங்க. என்னோடு எடுத்து வாசியுங்கள். உபாகமத்தின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். இந்த புதிய வருஷத்துல ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து நிறுத்திட்டு சொல்றாரு, உங்களை விசாரிச்சு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான காரியத்தை நான் செய்வேன். அடுத்து சொல்றாரு, இந்த வருஷத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஒன்னாம் தேதியில ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுறாரு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் என்னுடைய கண்கள் உங்கள் மேல் பதிந்திருக்கும். ஆண்டவருடைய கடைக்கண் பார்வை மட்டும் உங்க மேல பட்டுருச்சுன்னா நீங்க எங்கேயோ போயிருவீங்க. பொதுவா சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட நல்ல மற்றவங்களுக்கு உதவி செய்கிற ஆளுங்களை பார்த்து சொல்லுவாங்க, அவர் பார்வையில மட்டும் நீ பட்டுட்டா நீ எங்கேயோ போயிருவப்பா அப்படின்னு சிலர் சொல்றத பாக்குறீங்க. அப்படின்னா என்னன்னா, அவர் பார்வையில நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டியன்னா உன்னை கண்டிப்பா அவர் தூக்கி உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுவார். ஒரு உலக மனுஷனுக்கே அப்படிப்பட்ட பாராட்டு நம்ம கொடுக்க முடியும்னா, அகில உலகத்தை உண்டாக்கின உங்களை பார்த்து பார்த்து தன்னுடைய சொந்த சாயல்ல வனைந்த என் இயேசுடைய பார்வையில நீ இருந்தா விட்டுருவாரா? ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக அவருடைய பார்வையில யாரெல்லாம் பட்டாங்களோ அத்தனை பேருக்கு நல்லது செய்தார் தானே. இந்த புதிய வருஷத்துல அதை தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஊர்ஜிதப்படுத்தி உங்களை உற்சாகப்படுத்தும்படி இந்த வார்த்தை தான் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால ஒரு குருடன் அவருடைய பார்வையில பட்டான். அவனுக்கு பர்த்திமேயு என்று பெயர். அது வரைக்கும் பிச்சை எடுத்துட்டு இருந்தான் ரோட்ல நின்று. ஆனா என்னைக்கு ஆண்டவருடைய பார்வையில் அவன் பட்டானோ அதன் பிறகு அவன் பிச்சை எடுத்த நிலைமைக்கு முடிவு வந்தது. அவன் பார்வை அடைந்து இயேசுக்கு பின்னால போனான். ஸோ இந்த புதிய வருஷத்துல ஆண்டவருடைய பார்வை உன் மேல விழுந்துருச்சுன்னா அங்கேயும் இங்கேயும் போய் அக்கா வீட்லேயும் அண்ணன் வீட்லேயும் சித்தப்பா வீட்லேயும் ஃப்ரெண்டு வீட்லேயும் போயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுறா, ஒரு அஞ்சாயிரம் கொடுமா, ஒரு பத்தாயிரம் கொடுமா, நான் தந்துடுறேன், அடுத்த மாதம் தர்றேன், பிள்ளை கல்யாணம் வச்சிருக்கேன், பிள்ளை ஃபீஸ் கட்டணும். யார்கிட்ட இந்த புதிய வருஷத்துல நீ கையேந்த ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். ஏன்னா அவருடைய பார்வையில இப்ப நீ நிக்கிற. இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கும் பொழுது ஆண்டவருடைய பார்வை உன் மேல விழுந்துருச்சு, உன் முழு குடும்பத்தின் மீது விழுந்துருச்சு. கடங்காரன் வந்து உன் வீட்டு வாசற் கதவை தட்டி உன்னை திட்டுறத என் ஆண்டவரால் அனுமதிக்க முடியாது. அன்னைக்கு அவனுக்கு பார்வை கொடுத்து அவனுடைய லைஃப்ல விளக்கேத்தி வச்ச ஆண்டவர். நம்பிக்கையோட காலையில மங்கள வார்த்தையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் விளக்கேத்தி வைக்கிறார், அழகா விளக்கேத்தி வைக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒரு துளிர்விடும் காலம் ஆரம்பிக்க போகுது. இதுக்கு மேல நீங்க மலை மேல் உள்ள பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதான். இதுக்கு மேல நீ மறைஞ்சிருக்க மாட்ட. மலை மேல் உள்ள பட்டணம் போல எல்லாருடைய பார்வைக்கு தெரிய ஆண்டவருடைய பார்வை உன்மேல விழுகிறது. ஆண்டவருடைய பார்வை அன்றைக்கு ஒரு பேய் பிடித்தவன் மேல விழுந்தது. லேகியோன் என்று அவனுக்கு பெயர். பார்வை விழுந்த உடனடியாக அவனுடைய சரீரத்தை தானே காயப்படுத்திக்கிறான், கல்லால தன்னை தானே அடிச்சுக்கிறான். இப்ப கூட சில பிள்ளைங்க நீங்க பார்த்துருப்பீங்க, சில மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைங்க, இல்லைன்னா சில பிசாசின் கட்டில் இருக்கிறவங்க கொண்டு போய் தலையை கொண்டு போய் சில பிள்ளைங்களே தரையில போட்டு முட்டுறதை பார்ப்பீங்க, சுவரில் கொண்டு முட்டுறதை பார்ப்பீங்க, சிலர் தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்ப்பீங்க. இதெல்லாம் தகாத பிசாசுடைய செயல்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட இதுக்கெல்லாம் ஆண்டவர் முடிவு கட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த முதல் நாள் காலை வேளையில அதிகாலையில ஆண்டவருடைய பார்வையில நீ விழுந்திருக்கிற ஆண்டவர் தான் உன்னை புதிய வருஷத்துக்குள்ள சுமந்து கொண்டு வந்து நிறுத்திட்டு அப்படியே உன்னை ஒரு பார்வை பார்க்கிறார். அன்னைக்கு லேகியோனை ஒரு பார்வை பார்த்தாரு. உடனே லேகியோனுக்குள்ள இருந்து அசுத்தாவிகள் பேச ஆரம்பிச்சிருச்சு. ஆண்டவரே உமக்கும் எனக்கும் என்ன என்ன விட்டுருங்க, நான் போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன். ஆண்டவர் சொன்னார், பொல்லாத பிசாசை என் பிள்ளையை விட்டு புறப்பட்டு போ, இவனை விட்டு புறப்பட்டு போ அப்படின்னார். அடுத்த நிமிஷம் அவனுக்குள்ளிருந்து அந்த ஆயிரக்கணக்கான பிசாசுக்கள் அந்த பன்றிக்குள்ளால போய் மேலேருந்து கீழே விழுந்து பள்ளத்தில் விழுந்து அவைகள் மடிந்து போயின. அப்படின்னா உன்னை வேதனைப்படுத்தின ஆவிகளை ஆண்டவர் இன்றைக்கு உன்னிடத்திலிருந்து அப்புறப்படுத்தி அதை மடிந்து போக பண்ணுகிறார். இனி உனக்குள்ள வராதேன்னு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார். டிப்ரெஷன் ஆவியில இருக்கிறியா? அந்த டிப்ரெஷன் ஆவி இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கும் பொழுது உன்னை விட்டு சைலண்டா இப்ப போயிடுது. மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில மன அழுத்தத்துல இருக்கிற அந்த மனோநிலை பாதிப்பின் அந்த அசுத்த ஆவிகள் சைலண்டா இந்த சத்தத்தை கேட்கும் போது உன்னை விட்டுட்டு போயிடுது. உன்னை நீயே காயப்படுத்திட்டு இருக்கிறியா? பிளேடை வச்சு கையில உள்ள தோல் இந்த நரம்பெல்லாம் கட் பண்ண முயற்சிக்கிறியா? இல்லைன்னா தற்கொலை ஆவி உனக்குள்ள இருக்குதா? வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு உன்னை யோசிக்க வைக்குதா? இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது புறப்பட்டு போன் கட்டளை கொடுக்கிறேன். எல்லாம் சைலண்டா போனோம். எல்லா தற்கொலை ஆவிகள், முரட்டாட்டத்தின் ஆவிகள், சமாதானத்தை கெடுக்க ஆவிகள் எல்லாத்தையும் ஆண்டவர் இப்ப வெளியேற்றுறார். இச்சையின் ஆவிகள் எல்லாத்தையும் வெளியேற்றி உன்னுடைய லைஃப்ல ஒரு புதிய அத்தியாயத்தை ஆண்டவர் திறந்து கொடுக்கிறார். அதுதான் வருஷத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் எப்பொழுதும் ஆண்டவருடைய கண்கள் உன் மேல இருக்கும். அப்படின்னா ஆண்டவருடைய பார்வைக்கு இனி நீ தப்ப முடியாது. ஃபுல்லா ஆண்டவருடைய பார்வையில தான் நீங்க இருப்பீங்க. இப்ப எல்லாம் சில இடங்கள்ல போகும்போது you are under C C T V அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அந்த கேமரா பார்வையில தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்வாங்க. இன்னைக்கு அந்த கேமரா இல்லை, ஏசப்பாவுடைய கேமரா இப்ப உங்களை படம் பிடிக்கிறது. அது ஜென்யூனான கேமரா. பார்த்த உடனே மனதிருகுகிற கேமரா தான் இயேசுவின் கண்கள். அவருடைய கண்கள் அழகான புறா கண்கள் என்று வேதம் வர்ணிக்கிறது. அழகான இயேசுவின் கண்கள் இன்னைக்கு உங்க மேல படுது. சரி, அன்னைக்கு அந்த லேகியோனுக்கு மேல ஆண்டவருடைய பார்வைப்பட்ட உடனே அவனுடைய எல்லா அசுத்தாவிகள் அவனுக்குள்ள இருந்து வெளியேறிச்சு அவன் புத்தி தெளிந்து இயேசுவின் பாதத்திற்கு உட்கார்ந்தான்.
புத்தி தெளிவில்லாம புலம்பிக் கொண்டிருக்கிற, ஏதோ ஒன்ன அவங்களே பேசி கொண்டிருக்கிற, காதுல அந்த சத்தம் கேட்குது இந்த சத்தம் கேட்குதுன்னு புலம்பிக் கொண்டிருக்கிற உங்க வீட்டில் உள்ள யாரா இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆவிகளை எல்லாம் காதுல பேசுறது, கண்ணுல படுறது எல்லாத்தையும் ஆண்டவர் வெளியேற்றி புதிய வருஷத்துல விடுவிக்கப்பட்ட பிள்ளைகளாக நீங்க நடமாடும்படி வாழும்படி கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறார். அடுத்தபடியாக செத்து போன ஒருத்தனை கொண்டு போறாங்க. இயேசுடைய பார்வையில அவன் படுகிறான். நாயனூர் விதவையினுடைய மகன். அவனை அடக்கம் பண்றதுக்கு பாடையில வச்சு தூக்கிட்டு போறாங்க. பாடையில இருக்கிற செத்து போன வாலிபன் இயேசுவின் பார்வையில பட்டான். அப்ப ஆண்டவருடைய பார்வையில அவன் மேல ஆண்டவருடைய கண்கள் பதிந்ததன் நிமித்தம் என்ன நடந்துச்சு? ஆண்டவர் அவனை பார்த்து மனதுருகி அந்த பாடையை கொண்டு போயிட்டே இருக்க அந்த ஆண்டவர் தொட்டாரு. உடனே எல்லாரும் நின்றுட்டாங்க. என்ன பண்ண போறாருன்னு பார்த்தாங்க. ஒரே வார்த்தை சொன்னார், வாலிபனே எழுந்திரு. அடுத்த நிமிஷம் அவன் உயிரோடு எழும்பினான். அந்த விதவைக்கு இருந்த ஒரே சொந்தமும் பறி போனதை ஆண்டவர் மறுபடியும் உயிரூட்டி அவளுடைய கையில கொடுத்துட்டு அவர் பாட்டு போயிட்டார். ஸோ ஆண்டவருடைய பார்வையில மட்டும் அன்னைக்கு அவன் படலைன்னா அவ்வளவுதான், அவனை கொண்டு அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அந்த விதவை தாய் இன்னும் ஒரு பிள்ளை கூட இல்லாத ஒரு நிலைமையில தள்ளப்பட்டிருப்பாள். அப்ப ஆண்டவருடைய பார்வையில வந்தா உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆண்டவருடைய பார்வையில கெட்டது ஒண்ணு நடக்க ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். இன்னும் நிறைய அடுக்கிட்டே போகலாம், நமக்கு நேரம் இல்லை. அப்ப நம்ம இன்னைக்கு என்ன டிசிஷன் எடுக்க போறோம்? ஆண்டவரே, என்னை உம்முடைய பார்வைக்கு கீழே தருகிறேன். எனக்கு நீங்க தான் ஆலோசனை கர்த்தனா இருக்கணும். என்மேல் உம்முடைய கண்ணை வைத்து எனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னீர். இதுக்கு முன்னாலே யார் யார் ஆலோசனையிலோ நான் வாழ்ந்தேன். இதுக்கு மேல நான் அதுக்கு தயாரா இல்லை ஆண்டவரே. உங்க பார்வையில நான் வாழ ஆசைப்படுறேன், உங்க ஆலோசனையில வாழ ஆசைப்படுறேன். என்னை ஏத்துக்குங்க ஆண்டவரேன்னு நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவருடைய பார்வை உங்க மேல இருக்கும். அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இந்த வருஷத்துல எங்க போனாலும் ஆண்டவருடைய கண்ணு நம்ம மேல பட்டுட்டே இருக்குதுன்னா தீய ஆவிகள் நம்மிடத்துல வர முடியாது, தரித்திரத்தின் ஆவிகள் நம்மிடத்துல வர முடியாது. ஒரு பெரிய செழிப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய பார்வைக்கு கீழே, கண்களுக்கு கீழே, பிரசன்னத்துக்கு கீழே நம்மளை இப்போ ஒப்பு கொடுக்க போகிறோம். இந்த வருஷம் முழுவதும் அது நம்மை செவ்வையான பாதையிலே நடத்தும், ஆசீர்வாதமான பாதையிலே நடத்தும், ஆரோக்கியமான பாதையிலே நடத்தும், ஆவிக்குரிய பாதையிலே நடத்தும். ஸோ எத்தனை பேர் உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய பார்வைக்கு ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்க?
ஆண்டவருடைய கண்கள் உங்க மேல பதியணும்னு எத்தனை பேர் ஆசையா இருக்கிறீங்க? உங்க வியாபார ஸ்தலங்கள்ல ஆண்டவருடைய பார்வைப்பட்டா என்ன ஆகும் தெரியுமா? கடன்கள் எல்லாம் ஓடி போகும், பெரிய செல்வங்கள் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இந்த புதிய வருஷத்துல நீங்க அப்படி செல்வ செழிப்பா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஒருவேளை தனிமையில கடந்து கஷ்டப்படுறீங்களா? ஒரு வாழ்க்கை துணை அமையலன்னு கஷ்டப்படுறீங்களா? உன்னுடைய வாடின முகத்தை ஆண்டவர் பார்த்து உனக்கு ஏற்ற துணையை கொண்டு வருவார். ஒருவேளை இதுவரைக்கும் எனக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசாங்க வேலை இல்லை, அதுவே உனக்கு ஒரு பெரிய மனோதுக்கத்துல இருக்கிறதா? ஆண்டவருடைய பார்வைப்பட்டா எப்படி ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் அரசனானானோ அதே போல உனக்கு அரசாங்க வேலையை கொடுப்பார். ஸோ எல்லாரும் இன்னைக்கு ஒரு நல்ல முயற்சி எடுக்க போறோம். ஆண்டவரே, உம்முடைய பார்வைக்கு கீழாக உம்முடைய கண்களுக்கு கீழே என்னை ஒப்பு கொடுக்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி என் பிள்ளைகளை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய வருஷத்தின் முதல் நாளிலே, இந்த அதிகால வேளையில யார் யார் இந்த வருஷத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் உம்முடைய கண்கள் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் என் வியாபாரத்தின் மீதும் என் வேலையின் மீதும் என் ஊழியத்தின் மீதும் என் பிள்ளைகள் மேலும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவருடைய மன விருப்பத்தின்படியே அவர்களுக்கு தந்தருளி அவருடைய ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றும். எல்லா தடைகள் விலகட்டும், கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும், வியாதிகள் மாறட்டும், தெய்வீக சுகமும் ஆரோக்கியமும் தீர்க்காயுசும் என் பிள்ளைகளுக்கு உண்டாகும்படி இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். எத்தனையோ வியாதியஸ்தர்கள் அன்றைக்கு உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பார்வையில பட்ட பொழுது அத்தனை பேருக்கும் நீர் சுகத்தை கொடுத்த தேவன் அல்லவா? இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த மங்கள வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகள் விலகுவதாக, உடைய வாழ்க்கையில் இருக்கிற பொல்லாத பிசாசனுடைய கிரியைகள், டிப்ரெஷன் ஆவிகள், தற்கொலை ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக, வாழ்வு கிடைப்பதாக நான் ஆசீர்வதிக்கிறேன். புதிய வருஷத்துல என் பிள்ளைகளுக்கு புதிய புதிய வாய்ப்புகளை தாரும். சில பிள்ளைங்க புதிய வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். புதிய வாய்ப்புகளை என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இவர்களை நீர் கனம் பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, நீர் ரொம்ப நல்ல ஆண்டவர், நீர் ரொம்ப நல்ல ஆண்டவர். இன்றைக்கு பல காரியங்களை எங்களோடு பேசினீர். எனவே இன்றைக்கும் என் அன்பு பிள்ளைகளுக்கு நீர் சொன்னது போல இவர்கள் மேல உங்களுடைய கண்களை வைத்து ஆலோசனை சொல்லி உம்முடைய ஆலோசனையின்படி என் பிள்ளைகள் வாழும்படி அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தாங்க.
புதிய வருஷத்துல நிறைய சுப காரியங்கள் குடும்பத்துல நடக்கட்டும். பிள்ளைகளுடைய கடன்களெல்லாம் அடைச்சி என் பிள்ளைங்க கூட கூடயா மிச்சம் எடுக்கட்டும். புது மனுஷனா மனுஷியா வாழணும்னு தீர்மானம் எடுத்து புதிய மனுஷனா மனுஷியா வாழுகிற கிருபையை என் பிள்ளைகளுக்கு தாங்க. இந்த வருஷ கடைசியில என் பிள்ளைங்க சொல்லணும், கர்த்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெரிய காரியத்தை செய்தார், இதை நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்தது மாதிரி நிறைய பெரிய நல்ல விஷயங்களும் நல்ல காரியங்களும் இதுவரை எந்த வருஷத்திலும் நடக்கல, எந்த வருஷத்திலும் இல்லாத நன்மையான காரியங்கள் என் வாழ்க்கையில நடந்தது என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு முக்கியமான காரியம். இன்றைக்கு நமக்கு ஆஹ் ஜனவரி மாதம் முதல் நாள், ஆஹ் நமக்கு இன்றைக்கு ஒன்றாம் தேதி ஒரு வாக்குத்தத்த ஆசீர்வாத கூட்டம் ஒன்று நாங்கள் சோழிங்கநல்லூர்ல சேக்ரட் ஹார்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மைதானத்தில் வச்சு சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் எல்லாரும் நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்து சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு சீக்கிரமாக வந்து முன் வரிசையில் இடம் பிடிச்சிங்க, இல்லைன்னா இடம் கிடைக்காது அந்த மைதானத்தில். ஸோ உங்கள் யாவரையும் தேவனின் அன்பு ஊழியங்கள் சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம். முதல் நாள்லேயே ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக், ஒரு பெரிய அற்புதத்தை பெற்றுக்கொள்ள விசுவாசத்தோட வாங்க. உங்க டேன் நாள், நீங்க எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்தின் டேன் நாள் இன்னைக்கே கர்த்தர் உங்களுக்கு தரும்படி உங்களை நம்பிக்கையோடு அழைக்கிறோம். ஆண்டவரை நம்பி வாங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.